சார்பட்டா பார்க்கும்போது எனக்கு ஹீரோவாகவே காட்டிட்டாரு அப்படின்னு அந்த ஒரு இமோஷனல் மூமெண்ட் அது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் எனக்கு அது நடந்துச்சு. ஈவன் எஸ்கே கூட நேற்று நைட்டு மெசேஜ் அனுப்பிச்சார்.
ம், ம்.
நான் அப்போ சொன்னேன்ல வேறு மாதிரி இருக்கும்னு.
<laughs> அப்படியா?
அவர் அப்போ சார்பட்டா பார்க்கல.
ம்.
அவர் பார்த்துட்டு அடுத்த நாள் I want meet you அப்படின்னு சொல்லிட்டு I'm your fan அப்படின்னு.
அ. ஐயோ! மதராசிலையும் க்ளவுஸு, சார்பட்டாலையும் க்ளவுஸு.
க்ளவுஸ்
2 க்ளவுல உங்களுக்கு பிடிச்ச க்ளவ் எது?
சார்பட்டா இன்னைக்கும் கூப்பிட்டு ஒரு பெர்ஃபார்மராக மதிக்கிறாங்கன்னா அந்த படம் தான்.
சார்பட்டா 2ல இருப்பீங்களா?
ஹோப்ஃபுல்லி
ஹோப்ஃபுல்லி. அப்பா ரொம்ப பேசுனீங்களா அப்புறம் ரஞ்சித் சார்ட்ட பேசுனீங்களா?
பேசியிருக்கேன் நான் ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி கூட கேட்டப்போ
ம்.
இல்லைன்ற விஷயம் நான் நம்ப மாட்டேன். இப்போதைக்கு நானே டென்ஷன் ஆகிடுவேன். சார் என்ன சார் எங்கே போடுங்க சார் அப்படின்றேன்.
அதுக்கப்புறம் Sivakarthikeyan விசஸ் ஆர்யா, யாருடன் ஃபைட் சீன் என்ஜாய் பண்ணீங்க?
எஸ்கே ஆர்யா இப்போ ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் புரிஞ்சுப்பாரு.
எஸ்கே. ஓகே. சால்வ் பண்ணிக்கலாம். Chennai or Kerala, which one your favourite?
Chennai most of the I'm Chennai guy.
Chennai.
நான் பிறந்தவங்க எங்கள் அப்பா அம்மா கேரளாவில் இருந்து இங்கே செட்டில்டு.
ஆ. இப்போ நீங்க டான்சிங் ரோஸ்ன்னு கேட்டீங்கனாலே அதை பத்தி நான் 1 ஹவர் பேசுவேன். ஏன்னா எனக்கு அதுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நீங்க சொன்னீங்களா நான் ரோஸாவே மாறிட்டேன் அப்படின்னு. ரோஸா நம்ம கேரக்டரா, ரைட்டிங்கா, டைலாக்ஸ்ல மாறலாம். அந்த பாடி லாங்குவேஜ்.
மாறிட்டேன்ல, அவனை மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அந்த டைமில் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்.
மாறிட்டேன்றலாம் நான் எப்போவுமே ஷபீர் தான்.
<laughs> அந்த பாடி லாங்குவேஜை ஷூட் தாண்டி நம்ம க்ளோஸான பர்சன்ஸ்ட்ட, வீட்டுக்கிட்ட, வீட்டில் அது மாதிரிலாம் எதனா ஒரு நாள் இருந்திருக்கீங்களா? ரோஸ் மாதிரியே உங்களை அறியாமலே ரோஸ் மாதிரி.
என்ன அறியாமலா? என்ன அறியாமலாம் இருந்தது இல்லை. ஏன்னா இன்ஃபேக்ட் நான் நடுவில் கோவிட் பிரேக் இருந்துச்சு இல்லையா, கோவிட் முன்னாடி ஒரு போர்ஷன் ஷூட் பண்ணோம், கோவிட்க்கு அப்புறம் ஒன்று ஷூட் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
கோவிட்க்கு அப்புறம் ஷூட் பண்ண ஃபர்ஸ்ட் நாள் நான் ரோஸை பிடிக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஸோ அவனை பிடிக்கிறது கஷ்டம், அவனை விட்டால் போயிடுவான் அவன்.
அது ஒரு தனி கேரக்டராகவே இருக்குல்ல ரோஸ்.
நான் அவனை தனியாக தான் பார்த்துட்டு வெளியே தான் பார்க்குறேன், டேய் போயிடாதடா வாடா. ஏன்னா ஃபஸ்ட் டே ஷூட் ரொம்ப சொதப்பினேன் நான் கோவிட்க்கு அப்புறம்.
ம்.
ஸோ அந்த இது அந்த சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்து ஜாலி பண்ணுவேன்னு தவிர இயல்பாக அது வந்தது இல்லை அது.
ம். இப்போ இந்த படத்துக்கு அங்க சார்பட்டால இருந்த ஏதாவது ஒரு விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு யூஸ் ஆச்சா? லைக் அந்த ஃபைட்ஸா இருக்கட்டும், அந்த பிசிக்ஸா இருக்கட்டும், ஏதாவது இந்த படத்துல உங்களுக்கு யூஸ் ஆச்சா?
அப்படி இல்லை, என்னோட ட்ரைனிங் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்.
ரெகுலராக பண்ணுற ட்ரைனிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா என்னால் பிக்கப் பண்ண முடியுது சீக்கிரமாக, கொரியோ ஈஸியாக.
ம், ம்.
ஏன்னா ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெயின் பண்ணுறதுனால கொரியோ எனக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், அந்த சீக்வன்ஸ் ஈஸியாக கற்றுப்பேன், மற்றவங்களோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே கற்றுப்பேன். ப்ளஸ் நான் பக்கத்துலேயே இருப்பேன், பக்கத்துலேயே இருந்து அசிஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணும்போது நானும் போய் அப்படியே ஐக்கியமாயிட்டு அப்படியே கற்றுப்பேன் நான். ஸோ என்னோடய ட்ரைனிங் தான் ஹெல்ப் பண்ணிச்சு.
ம்.
சார்பட்டா இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இதில் இல்லை இல்லை இல்லை.
இதுல கிடையாது. இப்போ மதராசி போய் ஆடியன்ஸ் கூட ரசிச்சு பார்த்தீங்களா? ஷோ பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி இருந்தது உங்களை பார்த்து அவங்க welcome பண்றப்போ? ஏன்னா நிறைய பேர் ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
மோஸ்ட் ஆஃப் பீப்புள் ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க, it's a dancing rose அப்படின்னு சொல்லி. ஸோ அது உங்களுக்கு எப்படி இருந்தது அங்கே பார்க்குறப்ப?
சந்தோஷமாக இருக்கேன் ஆக்சுவலி.
ம்.
இன்ஃபேக்ட் படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சார்பட்டா பார்த்த ஒரு ஃபீல் தான். சார்பட்டா பார்த்த உடனே எனக்கு ஏன்னா சார்பட்டா கதை தெரியாது.
ம்.
எனக்கு படம் பார்க்கும்போது தான், ஓ பசுபதி சார் நம்மளை பற்றி இப்படியெல்லாம் பேசியிருக்காரு அவர், என்னடா
அந்த வாய்ஸ் ஓவர் தான் நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் நோ நீங்கள் வர்றது கொஞ்ச நேரம் முன்னாடி கூட அந்த வாய்ஸ் ஓவர், பசுபதி சாரோட வாய்ஸு, அதில் வர்ற உங்களோட ஜம்ப்பு, அந்த நசீமோட வீடியோ எல்லாம் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தோம்.
எடிட்டு, அது அந்த எடிட் பண்ண எடிட்லாம் தான். யா, ஸோ எனக்கு தெரியாது, பசுபதி சார் பேசினது தெரியாது. சார்பட்டா பார்க்கும்போது எனக்கு என்னடா நம்மள ஒரு ஹீரோவாகவே காட்டிட்டாரு அப்படின்னு அந்த ஒரு இமோஷ்னல் மூமெண்ட் அது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் எனக்கு அது நடந்துச்சு. பார்க்கும்போது நம்மளே ஒரு பெரிய ஒரு ஆளா வில்லனை காட்டியிருக்காங்கன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு.
வில்லனா காமிச்சிருக்காங்க.
இவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க இது வேற மாதிரி இருக்குது. ஈவன் எஸ்கே கூட நேற்று நைட்டு மெசேஜ் அனுப்பிச்சார்.
ம் ம்.
நான் அப்போ சொன்னேன்ல வேற மாதிரி இருக்கும்னு.
அப்படியா? ஆ.
அவருக்கு ஒரு congratulation message, thank you message. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹீரோ இந்த ஸ்பேஸ் கொடுக்கறது வந்து not every hero does it.
சரி. ம்
So அந்த மாதிரி சொன்னோன்னே இவர் மெசேஜ் அனுப்பிச்சார், நான் அன்றைக்கே சொன்னேன்ல பெருசாக பேச போடணும் என்ஜாய் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு, ஓ நம்மளை பெருசாக காட்டியிருக்காங்கன்ற ஒரு இமோஷ்னலாக ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்.
ஒரு ஹாப்பினஸ், ஒரு இன்ட்ரோவர்ட்க்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல அந்த மாதிரி.
பேச நீங்கள் இன்ட்ரோவர்ட் அடிக்கடி நீங்கள் சொல்லவே தேவையில்ல, பார்த்தாலே தெரியுது நீங்கள் இன்ட்ரோவர்ட் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கூட, Vidyut Jammwal கூட நீங்கள் பண்ணுற அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு போர்ஷன்ஸாக இருந்தது. ஸோ அவரோட ட்ராவல் பண்ண அந்த விதம், ஏன்னா துப்பாக்கியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன வில்லன்றா அப்படின்னா, அதுக்கடுத்து அஞ்சானில் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்மளே நடிக்கிறோன்றப்ப எப்படி இருந்தது?
ஆ ஸோ நான் ஒன்றும் மற்றவங்கள மாதிரி தூரத்துலேருந்து பார்த்து தான். ஸோ துப்பாக்கியெல்லாம் பார்க்கும்போது நான் பெருசாக வரல இன்னும் ஃபீல்டுக்குள்ளே.
ஆ ம்.
ஸோ நேரில் நடிக்கும்போது சரி எப்படி இருக்க போகுது, ஏன்னா அவர் ஒரு பாலிவுட் ஆக்டர், பார்த்தா ஜாலியாக இருக்கார், நம்மள ஜஸ்ட் another friend மாதிரி தான் பழகுறாரு.
ஆமாம். அப்படியா?
அவர் அப்போ சார்பட்டா பார்க்கல.
ம்
சார்பட்டா என்ன பாருங்க சொன்னாங்க, சரி பாருங்க அமேசானில் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அவர் பார்த்துட்டு அடுத்த நாள் உடனே I want meet you அப்படின்னு சொல்லிட்டு I'm your fan அப்படின்னு.
ஆ.
ஐயோ thank you அப்படின்னு. தென் அவர் நிறைய மலையாளம் ஃபிலிம்ஸ் ரெஃபரன்ஸ் காட்டினேன், ஆவேசம்லாம் காட்டி தெரிச்சிட்டாரு அவர்.
ம். ஆ.
இன்னும் யா ஃபிலிம், என்ன யார் யா இந்த ஃபாது.
அப்போ இங்கிட்ட அவர் வரவே இல்லை போலயே.
அதுக்கப்புறம் மிரண்டுட்டார் மலையாளம் படம்லாம் பார்த்து, தமிழ் படம்லாம் பார்த்துட்டு.
ம்.
இப்போதான் I'm sorry, I'm very ignorant. அந்த ஒரு ஆர்வம் இருக்குது.
ஆ.
நான் ஸ்டார், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு தெரியாது இது.
நிறையா லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படி.
நான் நடுவில் ஆர்ச்சரி கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
சொன்னோன்னே எனக்கும் கற்றுக்கணும், எனக்கு அது ஒன்று வாங்கி கொடு அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ வெரி ஃப்ரெண்ட்லி.
ம்.
இப்போ கூட அந்த படத்தை பற்றி மெசேஜ், இது ஹாலிவுட் படம் பண்ணிகிட்ருக்காரு, நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு அடிக்கிறேன் அப்படின்னாரு. So very friendly guy, very very easy. ஒரு ஸ்டார் ஃபீல்லாம் கிடையாது.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வில்லனிசமான ஃபிலிம்னா என்னென்ன? நான் அதை கேட்கணும்னு நினச்சேன்.
வில்லனிசமான
நல்லா வில்லனுக்கான ஒரு பீக் ஃபிலிமாக இருக்கும்ல, அதில் இந்த ஸ்பைடர் மாதிரியான படங்கள்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வில்லனுக்காகவே நீங்கள் பார்க்க நினச்ச ஒரு படம், நல்லா பிடிச்ச ஒரு படம்?
எனக்கு எனக்கு ஹீத் லெட்ஜர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும், ஜோக்கரில் பண்ண விஷயம்.
தெரியும்.
அண்ட் மோர் தென் வில்லனிசம் எனக்கு இந்த தோற்றத்தை மாற்றி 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 பண்ணுற ஆளுங்களை ரொம்ப பிடிக்கும். லைக் இப்போ ஆமீர் கான் எடுத்தீங்கன்னா தங்கல் அப்படி வெயிட்டு போட்டிருப்பாரு.
ம். ஆ.
அதே குஸ்திக்கு அதே சேஞ்ச் ஓவர் பயங்கர ஃபிட்டாக இருப்பார்.
குஸ்திக்காக. ம்.
அண்ட் கிறிஸ்டியன் பேல் அவரெல்லாம் பண்ணாத விஷயமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு அந்த மாதிரிலாம் நடிக்கணும்னு ஆசை. நல்லா கதைக்கு ஏற்ற மாதிரி, கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
ஷபீரோட கோல் என்னவா இருக்கு? இப்போ இங்கே வர்ற எல்லாருக்குமே, சினிமாவில் வர எல்லாருக்குமே ஒரு கோல்னு ஒன்று இருக்கும்.
ம் ம்
உங்களோட கோல் என்னவா இருக்கு? அல்டிமேட் கோலா?
ஸ்டார்ட் பண்ணும்போது நான் பெரிய வில்லன் ஆகணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ம்.
இப்போ ஆயிட்டேன்னு கிடையாது, பட் ஆகிட்டு இருக்கேன்.
ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு.
அது மாறி இப்போ நல்ல நடிகன் ஆகணும்னு தான் ஆசை.
ம்.
அது யார் வேணால் பண்ணிடலாம். ஒரு ஒரு விஷயம் மட்டும் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எல்லாமே பண்ணணும். ஒரு காமெடி பண்ணணும், ஒரு ரொமான்ஸ் பண்ணணும், ஹீரோவாக பண்ணணும், டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா டிஃப்ரெண்ட் கல்ச்சரோட approach of an individual is different. ஒரு ஆக்ட், ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு கல்ச்சர் டிஃப்ரெண்ட். ஒரு போஜ்பூரி ஃபிலிம்ஸ் ஒரு அந்த சைடில் ஒரு பெங்காலி ஆளோட ஒரு கல்ச்சர், அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
இருக்கும்.
இப்போ அதுதான் என்னோட இதாக இருக்குது.
ம்.
பண்ண முடியுமா, எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எப்படி பண்ணுவேன், அந்த ஒரு தேடுதல் தான் இருக்கேன். ப்ளஸ் தியேட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ம்.
அது எப்படியாவது at least once a year or once in 2 years பண்ணணும். ஏன்னா அது பண்ணாதான் எனக்கு தீனி இருக்கும், நான் இங்கே பெட்டராக பண்ண முடியும்.
ம். நடிப்புக்கு தீனி இருக்குன்றீங்க.
ஆமாம், நடிப்புக்கு அங்கே தான் கற்றுக்க முடியும்.
ம்.
இல்லாட்டி ஒரே தானே பண்ணிகிட்டே இருப்போம், இதுதான் கரெக்டுன்னு நினச்சி பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமா.
ஸோ அதை உடைக்கணும்னு, உடைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
ஒரு ஸ்டேஜ் ட்ராமாவை உடைச்ச நட்சத்திரம் நடிகர் வில்லனுக்கு இன்னொரு ஸ்டேஜ் ட்ராமா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்றீங்க.
ஐ மீன் டு தியேட்டரில் நான் லாஸ்ட்டாக பண்ணது 2022ல்.
ம்.
அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணல. ஹாஸ்பிட்டல் கிளவுனிங் பண்ணிகிட்ருக்கேன் வார வாரம்.
ம்.
அதை தவிர தியேட்டர் ஃபுல் ஃப்ளெஸ்டாக ப்ளேஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கு.
அதுக்கான காரணம் என்ன? ஹாஸ்பிட்டல் க்ளோனிங் பண்றதுக்கான reason?
C, clowning is initially நான் பண்ணது வந்து நடிகனாக இம்ப்ரூவ் ஆகணும்.
ம்.
ஏன்னா க்ளவுனிங் கஷ்டம்.
ஆமா.
ஏன்னா அது வந்து இம்ப்ரூவ் ஆன் the spot நீங்கள் வந்து அந்த வேஷம் போட்டு ஒரு ரியல் பேஷன்ஸ் கூட நீங்கள் வந்து இது இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க.
ஆமா. பீப்பிள வந்து
ஸோ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணது ஓகே, இது பண்ணால் பெட்டர் ஆக்டர் ஆகலாம். ஆனால் அது ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு என்னோட இதுவே மாறிடுச்சு. அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்து நான் லைஃப்பை வந்து அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
நம்மக்கிட்ட அவ்வளோ இருக்குது, நாம ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்? ஏன்னா இவ்வளோண்டு இருக்கிற குழந்தைக்கு கேன்சருங்க, அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு?
ம். ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி. அதனால இப்போ ரெகுலராக அது நம்மளால் சொசைட்டிக்கு என்ன கொடுக்க முடியும் அந்த ஒரு விஷயந்தான். அங்கே போனால் ஏதோ ஒன்று நல்லது, அவங்க just trying to make ஒரு அட்மாஸ்ஃபியர் ஒரு லைட்டர், ஏதோ ஒன்று நம்மளால் நான் சின்னதாக ஒன்று பண்ண முடியுன்ற ஒரு விஷயம். Very selfish motive. அந்த at the same time someone is ஹெல்ப்ஃபுல்னா why not?
Congratulation. அத தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க.
Thank you.
அது நெறைய பேருக்கு வந்து
அது என்னோட லிட்டில் தியேட்டர்னு சொல்லி ஒரு தியேட்டர் கூட, அவங்கள தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கேகே சூரரை போட்டில் சேன் ஒரு கேரக்டர், அவர் is a big part of my life as a friend, as a mentor and as a director in place.
ஆமா. ஆமாமாமா. ம்.
So அவரை தான் இதெல்லாம் thank you சொல்லணும்.
இப்போ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு தடவை தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் டைம் தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன் ஞாபகம் இருக்கா? ஷபீரோட ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன்.
லாங் பேக் நிறைய நடந்திருக்கு, ஞாபகம் இல்லை.
ம். ம்.
It was way back in 2009 or நான் ஸ்டார்ட் பண்ணப்போ 8, அந்த இது ஒரு படத்துக்கு. அப்போது நிறைய உப்புமா கம்பெனிலாம் இருப்பாங்க.
<laughs> அது சினிமா இருக்கும் வரை உப்புமா கம்பெனிஸ் இருக்கும்.
அதில் ஒரு கம்பெனி அதில் ஒரு கம்பெனி அவங்களே ரிஜெக்ட் பண்ணாங்க என்ன.
ஆ. ஓ! உப்பு.
ஸோ அப்போவே தெரியும். சி, I always believed, ஒருத்தங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ, நம்மக்கிட்ட ஏதோ இல்லை.
ம்.
நாம் அவ்வளோ சூப்பராக இருந்தால் ஏன் ரிஜெக்ட் பண்ண போகிறாங்க? அதனால தான் இப்போ வந்து அவ்வளோ கிளாஸஸ் நான் ஸ்கில்ஸ் கற்றுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ம். வளர்த்துட்டோம்.
Because I don't want to be option anymore. I want to be the first choice. நான் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கணும். நான் ஆப்ஷனாக இருந்துட்டேன் ஒரு 10-15 வருஷமாக. இப்போ இந்த ஸ்கில்ஸ், இவ்வளோ ஸ்கில்ஸு ப்ளஸ் கொஞ்சம் நடிக்க தெரியும்னு சொன்னால், ஏன்னா மீறி அவங்களுக்கு பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ.
ம்.
அது ஒரு சின்ன ஒரு செல்ஃபிஷான ஒரு விஷயம்தான்.
<laughs> ஃபர்ஸ்ட் சேலரி இன் சினிமா. சினிமால வேலை செஞ்சு நீ வாங்குன முதல் சம்பளம்.
5 4 3 2 1 படத்தில், அதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம்.
ம். ஓகே.
அது செகண்டாக ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். அதான் நல்லா படம்.
ஒரு டீசென்ட்டான சம்பளம்.
அந்த டைம்லேயே நல்ல ஒரு அமௌண்ட்.
ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து ஷூட் ஸ்பாட்ல அழுத டைம், பர்சனலா அழுதுருப்போம்ல. ஒரு ஸ்ட்ரகிள ஃபேஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழுதுருப்போம். பிரேக் ஆயிருப்போம்ல.
ஷூட்டில் எதுவும் அழல.
ம்.
தியேட்டர் பண்ணும்போது அழுதுருக்கு.
ம்.
வீட்டுக்கு வந்து ஷிட் நம்மளால முடியல, ஐயோ நாமே எவ்வளோ கேவலமாக இருக்கும்.
ஆ.
ஆனால் திரும்ப அடுத்த நாள் போயிட்டு ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி எக்கச்சக்கமாக நடந்திருக்கு தியேட்டரில். படத்தில் அவ்வளோ, ஏன்னா இங்கே அவ்வளோ ட்ரெயின்ட் ஆகிட்டு இருக்கும். நான் அவ்வளோ பெருசாலாம் தியேட்டர் பண்ணல, இது பண்ணது கம்மி தான்.
ஆமா. ம்.
அங்கே இந்த மாதிரி அடிபட்டு அடிபட்டு, ஏன்னா you have to throw yourself, you have to fail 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 fail. அந்த ஃபெயில்ஸ் பார்த்து தான் you will become better.
ம்.
So அங்கே தான் நிறைய நடந்திருக்கு. சினிமாவில் வந்து ஃபெயில் ஆகியிருக்கேன், ஆகாமலாம் கிடையாது. ஆனால் ஐ ஹேவன்ட் ஃபெல்ட் அழுது அந்த அளவுக்கு போகல. ஏன்னா அங்கே கான்ஃபிடன்ஸ் இருக்கணும்.
போல.
ஏன்னா உங்கள் மூக்கு நுனியில் இருக்க கேமரா, நீங்கள் கொஞ்சம் கூட கான்ஃபிடன்ஸ் கம்மியானால் தெரிஞ்சிடும். By the time I started cinema எனக்கு கான்ஃபிடன்ஸ் is very இம்பார்ட்டன்ற விஷயம் புரிஞ்சுது. அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. Even if I don't do a scene well, it's okay.
ம்.
ஏன்னா நம்ம மிஸ்கின் சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எனக்கு ஆக்டர்கிட்ட 30% போதும், பாக்கி கதையில் இருக்குது, திரைக்கதையில் இருக்குது, எடிட்டிங்கில் இருக்குது, மியூசிக்கில் இருக்குது, ஸோ வந்துடும்.
ம். இசையில இருக்கு.
அவ்வளோதான் ஒரு ஆக்டர் பண்ண. ரொம்ப ரொம்ப ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது.
ம்.
ஸோ அந்தளவுக்கு ஒரு அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தால் போதும். நல்லா பண்ணலன்னா கூட அவங்க ஏதோ தேத்திடுவாங்கன்ற ஒரு விஷயம் தெரியும்.
முதல் முறை இயக்குனர்கிட்ட திட்டு வாங்கின அனுபவம். யார்ட்ட வாங்குனீங்க? எந்த படத்துல வாங்குனீங்க?
முதல் முறை லக்ஷ்மி மேம் தான்.
ம்.
ஏன்னா பிரசாத் ரொம்ப சாஃப்ட்.
நெருங்கி வா முத்தமிடாதே படத்துக்கு.
யா பிரசாத் வந்து சாஃப்ட் 5 4 3 2 அதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
அவர் ரொம்ப சாஃப்ட், திட்டினதே இல்லை.
ம்.
ஃப்ரெண்டு வேறு. லக்ஷ்மி அவங்க கிட்ட திட்டிருக்கேன், டேய் என்னடா பண்ணுற அந்த மாதிரி.
ம். ஓகே.
அவங்களோட ட்ரேட்மார்க் அது.
நீங்க நீங்க அவங்க ம்.
ஆனால் ஒரு லவ்வோட இருக்கும் திட்டுறது, ஏன்னா சீன் வரலான்னு சொல்லி. ஆனால் அது ஒரு லவ்வோட தான் இருக்கும்.
நீங்க அவங்க டைரக்டரா அவங்க கிட்ட போறதுக்கு முன்னாடி, ஒரு ஆக்டரா அவங்க டைரக்டர் கிட்ட நீங்க போறதுக்கு முன்னாடி அவங்க பண்ண ரியாலிட்டி ஷோலாம் பார்த்து நீங்க இமேஜின் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்களோ அப்படின்லாம்.
ஆனஸ்டாக எனக்கு தெரியாதுங்க.
அ.
நான் டிவி பார்க்கறது இல்ல.
நல்ல
அவங்க இந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்கள மீட் பண்ணிட்ட பிறகு தான் எனக்கு தெரியும்.
அ. அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க யோசிச்சிருக்கீங்களா? என்ன இங்க உட்காந்து இப்படி ப்ரோகிராம் பண்ணிட்டு இவ்வளோ ஷட்டிலா இங்க இருக்கீங்க அப்படின்ற மாரி.
இல்லை, அது அதான் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது இவங்க இந்த, ஏன்னா டிவி அவ்வளோலாம் பார்க்கறதில்ல.
ம். Okay, okay.
So அதுக்கப்புறம் அவங்க மீட் பண்ணிட்ட பிறகு தான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கறேன். So I wasn't judgmental about it. ஏன்னா எனக்கு இது தனி, அவ்வளோதான்.
First fan boy experience. உங்கள பார்த்து, ஓ! நீங்க தான் டான்சிங் ரோஸா? இல்லனா நீங்க தான் அந்த படத்துல நடிச்சீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அன்எக்ஸ்பெக்டடான மொமெண்ட்ல இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து பேசியிருப்பாங்களா? அந்த மாரி மொமெண்ட் இருக்கா உங்களுக்கு?
மோர் தென் that நான் வந்து பீச்சில் நிறைய ஓடுவேன்.
ம்.
ஸோ கோவிட் டைமில் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு, 7 மணிக்கு மேலே ஓடக்கூடாது. நான் கஷ்டப்பட்டு 5 மணிக்கெலாம் போயிட்டு ஓடிட்டுருக்கேன். ஒரு பையன் பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டேன். நான் அப்போ லாங் ஹேர்லாம் வச்சுருந்தேன்.
ஓகே.
வந்துட்டு அப்போ போலீஸு, தம்பி போ போ அப்படின்ட்டான். என்னை பார்த்து போனான்னு இந்த பையன் இங்கே இந்த பக்கம் இந்த யாருக்கிட்ட சொல்ற, யாருன்னு தெரியுமா, ஐயா கம்முனு இருங்கய்யா, அடிக்க வச்சிருங்க போல இருக்கு.
அ.
இவன் அப்படியே ஃபுல் இதோட யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, எப்படி பேசுறீங்க, அண்ணே விட்டுருங்க நான் போயிடுறேன்.
ஆ. ஃபார்ம் ஃபார்ம்ல இருக்காரு. அ.
ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கும் அதை நினச்சி நான் சிரிப்பேன்.
சரி, அப்ப ரியலா என்னைக்காவது போலீஸ்ல மாட்டி அவங்க யாருன்னு தெரியும். அப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்களா? நான் தான் அந்த ஆக்டர் அப்படி அது மாரிலாம் ஏதாவது இருந்திருக்கா?
சரி, டிராஃபிக் போலீஸ் கிட்ட மாட்டினது இல்லை.
ஆ.
சும்மா இந்த செக்கிங்கில் வந்து செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரொம்ப முரடாக இருப்பாங்க, கராரா பார்த்துட்டு உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், என்ன பண்ணுறீங்கன்னு.
ஆ.
இதுதான் நான் சொன்னேன், நீங்களா நீங்களா நான் நிஜமாவான்னுவாங்க.
ஆ. ஆமா. அ.
அப்புறம் ரெஃபரன்ஸ் பார்ப்பாங்க, அடையாளம் பார்ப்பாங்க, ஓகே நீங்கள் தான் அப்படின்னு. அந்த மாதிரி நடந்திருக்கு.
இப்போ உங்களுக்கு மதராசிலயும் க்ளவுஸு, சார்பட்டாலயும் க்ளவுஸு.
க்ளவுஸ்
2 க்ளோவ்ல உங்களுக்கு புடிச்ச க்ளோவ் எது?
சார்பட்டா.
சார்பட்டா க்ளோவ் தான்.
யா யா அது because அதுதான் எனக்கு இன்றைக்கும் கூப்பிட்டு ஒரு பெர்ஃபார்மராக மதிக்கிறாங்கன்னா அந்த படம் தான்.
ரீசன்?
அந்த படத்துக்கு பின் அந்த படத்துக்கு அப்புறம் கூட சார் பின் அந்த மாதிரி கூட சொல்லலாம்.
ம். சார்பட்டா முன், சார்பட்டா பின். ம்.
ஸோ கண்டிப்பாக அந்த க்ளவுஸ் ஹோப்ஃபுல்லி
சார்பட்டா 2ல இருப்பீங்களா? ஹோப்ஃபுல்லி. அப்பா ரொம்ப நன்றி.
இருப்பேன்னு நினைக்கிறேன். So I am also looking forward.
பேசுனீங்களா அப்புறம் ரஞ்சித் சார்ட்ட பேசுனீங்களா?
பேசியிருக்கேன் நான் ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி கூட கேட்டப்போ, இருப்படா சொல்கிறேன் அப்படின்றாரு.
அப்பா ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு விஷயத்த பிரேக் பண்ணதுக்கு. உங்களுக்கு ஏதாவது மைனூட்டா உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலேட்ஜ் இருக்கா? ஓகே, நம்ம இந்த மாரி ஃப்ரேம்ல இருப்போம். இல்லன்னா இப்படியாப்பட்ட சீக்வல் நமக்கு இருக்கும் அப்படின்னு.
ஒன்று Dancing Rose ஓட முன்னாள் போர்ஷன் இருக்குமா, இல்லைன்னா ஆஃப்டர் கபிலன் வின் பண்ணிடுவாரு வேம்புலி வின்.
தெரியல எனக்கு. அது நான் யோசிச்சிருக்கேன்.
ம்.
ஆனால் சரி, இது எதுக்கு யோசிச்சு நான் அந்த மாதிரி மைண்ட் செட் தான். எதுவும் அவ்வளோலாம் யோசிக்க மாட்டேன். என்னவா இருக்குன்ற தாட்டு தான்
ஆனால் கம்பல்சரி சார்பட்டா 2ல இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருக்கும்.
இருந்தால் இருப்போம். சான்சஸ் are தேர்.
ம்.
இல்லைன்ற விஷயம் நான் நம்ப மாட்டேன் இப்போதைக்கு. நானே நானே டென்ஷன் ஆகிடுவேன். சார் என்ன சார் எங்கே போடுங்க சார் அப்படின்றேன்.
ம்.
ஸோ யா, ஹோப்ஃபுல்லி
நான் சார்பட்டா வரப்ப ரிவ்யூவிலே சொல்லியிருப்பேன், இங்கே தமிழ் சினிமாவில் வந்து பாக்ஸிங் படங்கள் நிறையா படம், M Kumaran son of Mahalakshmi, Badri, மான் கராத்தின்னு எவ்வளோ படங்கள் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த பாக்ஸிங் அப்படின்றப்போ இந்த டான்சிங் ரோஸுங்கிறது அப்புறம் ரஞ்சித் சார் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இன்புட் ஆயிருக்கும். ஆனால் சார் பாக்ஸிங் சொல்கிறப்போ இது மாதிரியான படங்கள்லாம் ஏன் வந்தது உங்களுக்கு?
கண்டிப்பாக ஞாபகம் வந்துச்சு. சி I also அந்த டைமில் நான் இது பண்ணியிருந்தேன், கிக் பாக்ஸிங்லாம் கற்றுருந்தேன், காலடி குத்து வரிசை கற்றுருந்தேன்.
ம். ம்.
ஸோ அதுலேயே பாக்ஸிங்கில் இருந்துச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ ரெஃபரன்ஸாக கூட எனக்கு வந்து நசீம் ஹமீத் சொன்னாங்க. நான் ரெஃபரன்ஸாக வேற ஒரு பிளேயர் தான் பார்த்துருந்தேன், வேற ஒரு பாக்ஸர் தான் பார்த்துருந்தேன்.
ம்.
ஸோ இந்த விஷுவல்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ம்.
ஆனால் it didn't, எனக்கு அது இன்ஃப்ளூயன்ஸாக இல்லை. சரி எப்படி இருக்கும், ஏன்னா கதை தெரியாது எனக்கு. ஆனஸ்ட்டாக எனக்கு கதை தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ரோல் பண்ண போகிறேன்னு தெரியும், சின்ன ரோல்னு சொன்னாங்க, ஆனால் இம்பார்ட்டன்ட் ரோல் சொன்னாங்க.
ம்.
இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லாமல் இருந்தது I'm happy. நான் வேறு ஏதாவது பண்ணிருப்பேன் இல்லாட்டி.
ஆமாம். மதராசி ஆடியோ லான்ச்சில் எஸ்கே சொல்லியிருப்பாரு, Vidyut Jammwal சாரை பார்த்தேன், பார்த்தோன்னே கையெல்லாம் பெருசாக இருந்தது, அந்த ஒரு ஸ்பீச் பார்த்தோம்.
பார்த்து பார்த்து பார்த்து
நீங்கள் அது மாதிரி யோசிச்சிங்களா? ஏன்னா இவர் அமரன் படத்துக்காக இப்போ எஸ்கே வேறு நல்லா உடம்பெல்லாம் பில்ட் பண்ணி வச்சிருந்தாரு. கண்டிப்பாக நம்மளுக்குள்ள ஒரு ஃபைட் இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்னு இமேஜின்லாம் பண்ணி பார்த்தீங்களா?
யா, பார்த்துருக்கு. See, in fact more than that I was quite surprised and inspired.
ம்.
நான் அவரோட ட்ரெயினர் பார்த்தேன், சந்தீப் சொல்லிட்டு.
என்ன அமரன்லையா இல்லை இங்கே மதராசில?
மதராசி ஷூட் அப்போது அவரோட ட்ரெயினரை பார்த்தேன்.
மதராசியில், ஓகே. ம்.
பார்த்தப்போ எப்படி போயிட்டுருக்கு ட்ரைனிங், அவர் ரெகுலராக பண்ணிட்டுருக்காரு அப்படின்னா வெரி சீரியஸ்.
ம்.
இப்போது இன்றைக்கி தான், அன்றைக்கி மீட் பண்ண அன்றைக்கி தான் லேண்ட் ஆகிட்டாரு.
ம். ம்.
இறங்கினோடனே கேட்டது, ஜிம் நல்லா இருக்கா அப்படின்னு. I was so happy to hear that, to know our I don't think அவர் ஃபிட்னஸில் இருந்திருக்காருன்னு.
ம்.
அதுக்கப்புறம் சீரியஸாக ஃபிட்னஸ் எடுக்கிறதும் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்குறதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் I knew கண்டிப்பாக ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒரு தாட் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி வித்யுத் கூட பார்க்கும்போது நான் யோசிச்சேன், என்ன என் கை கால்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ம். அவருக்கு துப்பாக்கியில இவ்வளோ பெருசா இருக்கும். நான் அந்த டிஷர்ட்டை பிச்சுக்கிட்டு இருக்கும் அவருக்கு.
இப்போ கூட அப்படிதான் இருக்கு, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு பேசும்போது கேஷுவலா ப்ரோ அப்படின்னு அவரு.
கேட்பீங்களா நீங்கள் எப்படி எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு?
தெரியும், அவர் கேட்டதில்ல தெரியும். I know what he does. So
ஏன்னா உங்கள் 3 பேரோட ஃபிசிக்குமே அப்படியே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களது லைட் வெயிட் அப்படியே ஃபிக்ஸ்டான ஒரு ஃபிசிக் ஒன்று, அந்த ஒரு ஜென்யூன் ஃபிசிக்னு சொல்லுவோம்ல அந்த ஃபிசிக். அதுக்கப்புறமா எஸ்கே இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால அவருக்கு நல்லா தெரிகிற ஒரு ஃபிசிக். அவர் சொல்லவே தேவையில்லை.
OG.
அவருக்கு என்ன காஸ்ட், அவர் மேலே ஒரு ஸ்க்ரீன் துணியை தூக்கி போட்டாலும் அவருக்கு ஃபிட்னஸ் தனியாக தெரிகிற மாதிரியான ஒரு ஆள். ஸோ அதை கம்பேரிசனாக பார்த்துருக்கீங்களா என்னையாச்சும்? நம்மளோட ஒரு பயங்கரமாக இருக்காப்லையப்பா அப்படி.
இல்லை இல்லை, எனக்கு அப்படி இருந்ததே இல்லை. ஏன்னா நான் ஒரு இன்ஃபேக்ட் கிங் ஆஃப் கோத்தா பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஒரு 76 77 தான் இருப்பேன்.
ஆ. ம்.
அந்த ரேஞ்சில் வெயிட் ரேஞ்ச் இருப்பேன்.
ம்.
கிங் ஆஃப் கொத்தாக்கு ஒரு செகண்ட் பார்ட்டுக்கு இவன் வந்து பணக்காரன், அதனால நான் 84 வரைக்கும் வெயிட்டு போட்டிருப்பேன்.
ம். ஆ.
ஸோ நான் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பார்ப்பேன். இந்த கதாபாத்திரத்துக்கு இது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இட்ஸ் மோ தோற்றம் is important, but
Character is most important.
character is important, but அந்த strength comes from here or here, not from நீங்கள் சூப்பராக இருந்து இங்கே வீக்காக இருந்தால் நீங்கள் காலி, ஒல்லியாக இருந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் கெத்து காட்டலாம் நீங்கள்.
ம். காலி. நீங்க not only athlete போலயே, பயங்கரமா இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல்லாம் பேசுறீங்களே பிரதர். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்பிரிச்சுவலே நாங்கள் எதிர்பார்க்கலாம் போலயே.
ஏ இல்லை,
உங்களோட இன்ஸ்டா அக்கௌண்ட்ல ஒரு பக்கம் இந்த அத்லெட் அது மாதிரியான ஒரு இதில் நாங்கள் பார்க்கலாம் போலயே.
ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படி கூட சொல்லலாம்.
ஆமாம். ஓகே, இப்போ இவ்வளோ விஷயங்கள் பேசினா இப்போ சின்ன ரேபிட் ஃபயர் நான் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்காக.
ஐயையோ,
This R that மாதிரி தான், எதுவோ அப்படிங்கிறத டக்குன்னு சொல்லிடணும்.
ஓகே,
ஸோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dancing Rose or Madharasi villain, which one your favourite?
கஷ்டமாக இருக்குது. Dancing rose.
Dancing Rose. Okay. அதுக்கப்புறம்
அது எனக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்தது, அதனால அது கண்டிப்பாக அது
ஆமாம், இப்போ அது உங்களோட இன்ஸ்டாலே இன்னும் வச்சிருக்கீங்களா? அந்த டான்சிங் ரோஸோட ஒரு பென்சில் ஆர்ட் ஒன்று வச்சிருக்கீங்க.
அது என்னோட ரூட்டை மறக்கக்கூடாது.
ஆ. அதுக்கப்புறம் Sivakarthikeyan விசஸ் ஆர்யா, யாருடன் ஃபைட் சீன் என்ஜாய் பண்ணீங்க?
என்னங்க
அப்படித்தான் கேட்போம், எங்களுக்கு தமிழில் வேணும்ல.
எஸ்கே.
எஸ்கே.
ஏன்னா ஆர்யா இப்போ ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் புரிஞ்சுப்பாரு, என்னடா என்ன மச்சான் அப்படின்னாரு.
ஓகே, சால்வ் பண்ணிக்கலாம். அவர் அப்படிதான் ஃப்ரெண்ட் ஆயிட்டா என்ன மாமா மச்சான் அந்த மாதிரி தான் பேசுவாருன்ற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தான், என்ன டார்லிங் அப்படின்னுவாரு. Very sweet guy.
நீ என் மச்சான் தான் அட்ஜஸ்ட் பண்ணிப்ப அப்படின்னு சொல்லிப்பீங்க. அதுக்கப்புறமா Pa Ranjith ஆர் AR Murugadoss, யாருக்கிட்ட வந்து ஒர்க் அதிக ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹா,
சொல்லி அவனை யாரோ ஒரு ஆள் தான் சொல்லணும்.
ஒர்க்கு அது ப்ரெஷர் அதிகமாக இருக்கு எனக்கு.
அதில் யாருக்கிட்ட நடிக்கும்போது சரி நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிருந்தா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ரெண்டு பேர்ல யாருக்கு ஒரு பயம் இருக்கும்?
ரஞ்சித் சார்.
ஆ.
ஏன்னா அவரோட நான் ஒரு 2 படம் பண்ணிட்டேன் இல்லையா, இன்னும் அடுத்த படம் பண்ணேன்னா அந்த கண்டிப்பாக அது இருக்கும்.
ம். சார்பட்டா 2 வேற பண்ணுவீங்க.
அது தெரில, பண்ணேன்னா எனக்கு அதில் கண்டிப்பாக ஒன்று பண்ணிட்டோம், அது சாயல் இருக்கக்கூடாது, அந்த ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் யோசிப்பேன்.
ஓகேண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hero role versus villain role, which one your favourite?
Villain.
Villain. Boxing gloves or villain look, இது ரெண்டில் இது ஒன்று பாக்ஸிங் க்ளவோடயே நடிக்கணும், அப்படி இல்லைன்னா வில்லனோட லுக் இப்போ மதராசியில் இருந்ததில் அந்த க்ளவ் லுக் இல்லாமல் அந்த ஒரு அட்டையர் லுக்கில் இருந்தா.
நான் வில்லன் லுக்லேயே க்ளவுஸ் போட்டுப்பேன், பாக்ஸிங் க்ளவுஸ் போட்டுப்பேன்.
ஓகே, அதான் Dancing Rose, அந்த டான்சிங் ரோஸோடய நான் க்ளவ் போட்டுக்கிறேன் அப்படின்றீங்க.
யா யா
Chennai or Kerala, which one your favourite?
Chennai.
Chennai.
Yeah, நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தானே.
For reason சென்னையில் உங்களுக்கு மோஸ்ட்டாக பிடிச்சது என்ன? ஆ.
மோஸ்ட் ஆஃப் the I'm Chennai guy. நான் பிறந்து வளர்ந்தது எங்கள் அப்பா அம்மா கேரளாவில் இருந்து, இங்கே செட்டில்டு.
ஆ. ஓ,
நான் கேரளா ஹார்ட்லி எப்போ தான் போவேன்.
சென்னை பையன்தான்.
சென்னை பையன்.
ஆனால் அந்த விக்கிபீடியா இருக்கானே உங்களை கேரளா பையன்
அங்கே வடகேரான்னுவாங்க, எனக்கு பைக் இருக்கணும், கார் இருக்குவாங்க, பசங்க இருக்காங்கன்னு. நான் சிங்கிளுங்க.
அப்படியா? சரி, ஓகே, இதை விக்கிபீடியாவில் சொல்லி நம்ம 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 அப்டேட் பண்ணுறோம்.
மாற்ற சொல்லிடுங்க.
ஓகே. அதுக்கப்புறமா ஃபேன்ஸோட பாசம், ஃபேமிலியோட சப்போர்ட், எது உங்களுக்கு எப்போதுமே தேவை?
எதுவுமே எப்போதுமே இருக்கணும்.
எப்போதும் Family support.
Family support.
அதுக்கப்புறமா மாஸ் டைலாக் இல்லைனா சைலண்டான ஒரு வில்லன் லுக், லுக்லேயே மிரட்டக்கூடிய, லுக்லேயே மிரட்ட டைலாக்ஸில்
லுக். அது சைலன்ஸில் டைலாக்ஸ் இருக்கு. Silence is just not silence. சைலன்ஸில் தான் நான் உங்களை இப்படி பார்த்தா நீங்கள் என்னன்னா, நான் ஒன்று சொல்லிவிட்டு அது மட்டும் தான் நீங்கள் வந்து இமேஜின்.
மோஸ்ட் லவுட்னஸ்ல இமேஜின் பண்ணணும். ஸோ புரிஞ்சுக்க முடியும்.
நான் ஒன்று பார்த்தேன்னா என்னன்னு இமேஜின் பண்ணலாம். லுக்கு தான்.
ஓகேண்ணே. அதுக்கப்புறமா உங்கள் மொபைல் கேலரியில் இருக்கிற அதிகமான செல்ஃபிஸ் இருக்குமா, இல்லைனா ஜிம் ஃபோட்டோஸ் இருக்குமா உங்கள்கிட்ட?
ட்ரைனிங் பிக்சர்ஸ் தான் இருக்கும், ட்ரைனிங் வீடியோஸ் தான் இருக்கும்.
ட்ரைனிங் பிக்சர்.
ஆமாம்.
தலைவர் ஆர் உலகநாயகன்?
தலைவர்.
சினிமா பண்ணாமல் இருந்திருந்தா எந்த கேரியரை நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க?
Maybe a cricketer. I was a cricketer.
Maybe a cricketer.
ஆனால் பெருசாலாம் விளையாடல. லீக் கிரிக்கெட் விளையாடிருந்தேன். அதை விட்டு தான் இங்கே வந்தேன். So maybe cricketer.
Okay, super. Cricketer.
Yeah.
Okay, நேரம் ஐபிஎல்ல பார்த்துருக்கலாம் நாங்கள் அவசரப்பட்டு.
அவ்வளோ பெருசாக விளையாடலைங்க, அது ஸ்டார்டிங்லேயே விட்டேன் நான்.
ஓகே. அதுக்கப்புறமா ட்ரீம் டைரக்டர் யார்? ஃப்யூச்சரில் யார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க?
அப்படி எதுவும் யோசிச்சதில்லை. பட் அது சொன்ன மாதிரி கமல் சார் கூட நடிக்கணும், இந்த 4 பேர் கூட நடிக்கணும்னு ஆசை. Mammootty sir, Mohanlal sir, Kamal sir and Rajini sir.
Kamal sir. ம்.
அவங்க கூட ஒரு நல்ல ஃபுல் ஃப்ளெஷ்டாக நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஓகே. அதுக்கப்புறமா dance performance, if you have a chance to dance performance இல்லைனா டீப் ஃபைட் சீக்வன்ஸ், எதை சூஸ் பண்ணுவீங்க?
டீப் ஃபைட் சீக்வன்ஸ். எனக்கு டான்ஸ் வராது.
என்ன Dancing Rose னு பேர் வச்சுட்டு டான்ஸ் வராதுன்றீங்க?
அப்படி இல்லை, ஃபைட்டு நான் ரெகுலர் ட்ரைனிங்கில் இருக்கிறதுனால வரும்.
ம்.
டான்ஸ் கொஞ்சம் நிறைய இன்னும் எஃபோர்ட் போட்டால்.
அது இந்த உடம்பு ஃப்ளெக்சிபிள் வேணும்னுவாங்க. ஜிம் அதிகமாக போனால் ஃப்ளெக்சிபிள் கொஞ்சம் குறையுன்னுவாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து நீங்கள் Dancing Rose பண்ணி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, பேசாமல் நம்ம வந்து டான்சிங் கிளாஸ் நீங்கள் அது மட்டும் தான் நான் போகலன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் இன்ஸ்டாவில் அதை மட்டும் தான் பார்க்கல.
இல்லை, டான்ஸ் கிளாஸ் அது இப்போ கூட போயிட்டுருக்கேன். அது இன்ஃபேக்ட் ரோஸ் டைமில் கூட பிளாக் ஸ்வான் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க, காவ்யான்னு சொல்லிட்டு, காவ்யா.
ம். ஓகே.
அவங்க கூட நான் ஒரு 3 months class போயிட்டு இருந்தேன், just for the role.
ம். ம்.
So I am very flexible because இல்லாட்டி நான் இப்படியெல்லாம் வந்து மூவ் பண்ண முடியாது.
ஆமாம். ம்.
என்னென்னா டான்ஸுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அது பண்ண பண்ண தான் வரும்.
ஆமாம்.
அந்த டைமில் சார் இந்த ரோல் இருக்குன்னு சொன்னோன்னா நான் அவங்க கூட ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணி ரெகுலராக ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது டான்ஸ் கிளாஸ்லாம் போயிட்டு தான் இருக்கேன், போடுறதில்ல அது வீடியோ.
போடுறதில்ல. அதுக்கப்புறமா ஃபைனலாக இல்லை, அதுக்கப்புறமா ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if you have a chance to pick a movie, Vijay sir, Ajith sir, which one? யார் கூட நீங்கள் பண்ணுவீங்க?
Ajith sir.
எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
Ajith sir.
Ajith sir. உங்களுக்கு அஜித் சார் ஃபேவரட்டா?
ஏன்னா விஜய் சார் பிக் பண்ண முடியாதுல்ல, அவர் போயிட்டார்ல.
ஆமாம், Jananayagan sir. What a intelligent answer அப்பா.
ஐயா
கூகுளில் என்னைக்கா உங்களை நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துருங்க டான்ஸ்?
கண்டிப்பா கண்டிப்பா சர்ச் பண்ணியிருக்கேன்.
லாஸ்ட் எப்போ சர்ச் பண்ணீங்க?
லாஸ்ட்டாக ஒரு 1 வீக் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சும்மா என் பேர் போட்டு என்ன போட்டிருக்கு, இன்னும் அந்த வடகரா இருக்கா கேரளா இருக்கா அப்படிதான் இருக்கும் விக்கிபீடியாவில்.
Dancing Rose சர்ச் பண்ணுவீங்களா இல்லை Shabeer Kallarakkal அப்படின்னு சர்ச் பண்ணுவீங்களா?
ரெண்டுமே சர்ச் பண்ணுவேன், ரெண்டுமே சர்ச்.
ம்.
அது ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும்.
ஓகே. நான் ஃபைனலாக ஒரு நாளைக்கு வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று கிடைக்குது கடவுள்கிட்ட இருந்து, உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்குது இன்னைக்கு அப்படின்னு, என்ன சூப்பர் பவர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுவீங்க?
எனக்கு I want to travel all over the world.
ம்.
அது அந்த ட்ராவல் பண்ணுறது அதுக்கான, plus I want be an actor, I'm an actor also. So அது பேலன்ஸாக எல்லாமே இப்போ எல்லாமே பண்ண முடியல.
ம்.
ஸோ அந்த பவர் வச்சு எல்லாமே ஈக்குவலாக பண்ணிட்டேன்னா ஹாப்பி. ஒரு 3 மாதம் நடிப்பில் போயிடுது, அதுக்கப்புறம் ட்ரைனிங்கில் போயிடுது, 6 மாதம் அப்படியே போயிடுது, ட்ராவல் பண்ணிருக்க மாட்டேன். So if I'm able to work 1 month travel, 1 month travel, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த பவர் அதுக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னா சூப்பர்.
ட்ராவலு. ஆனால் இந்த பவர் எப்படிப்பட்ட பவர் தெரியுமா? நீங்கள் ஃபேண்டசி பவர் தான் வாங்கணும். லைக் சூப்பர்மேன், அயன்மேன், இதெல்லாம் கேப்டன் அமெரிக்கா, அது மாதிரி.
அந்த மாதிரி அயன் மேன் எடுத்துப்பேன்.
ஆ.
ஏன்னா அவர் எல்லாம் பண்ணுவார். சூப்பர் மேன்னா கொஞ்சம் பறப்பார், வெடிப்பார், எல்லாம் பண்ணுவார்.
பறப்பாரு.
So Iron Man.
ஓகேண்ணா. இவ்வளோ விஷயங்கள், அதாவது ஷபீர், அதுக்கப்புறம் டான்சிங் ரோஸாக இருக்கட்டும், இவர் இது மாதிரியான ஒர்க் அவுட்லாம் பண்ணுவார், இப்படிலாம் டைட்டாகவே இருப்பார் அப்படிங்கிற தெரிஞ்ச விஷயங்கள் ஒரு பக்கம். ஆனால் ஷபீருக்குள்ள இப்படிப்பட்ட விஷயங்களுமே இருக்குது. அது இன்ட்ரோவர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தென் இந்த இன்டர்வியூவில் சார்பட்டா 2 பிரேக் பண்ணதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ
ஐயோ, நான் பிரேக்கே பண்ணலையே. ஹலோ, நான் பிரேக்கே பண்ணலையே.
நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் பண்ணுவோம். ஸோ இந்த இன்டர்வியூ மூலமாக உங்கள் ஆடியன்ஸ்க்கு நீங்கள் எதாவது சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம்.
மதராசி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, தியேட்டரில் ஓடிட்டுருக்கு. எல்லாரும் படம் பாருங்கள். நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்ல ஒரு படம் எடுத்திருக்கோம். பார்த்துட்டு டூ ஸ்ப்ரெட் the word, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
தேங்க்யூண்ணா. Thank you so much for your time.
Thank you so much.
Meet you soon.
Thank you brother. Thank you.
Thank you.
Thank you.